வணக்கம் நேயர்களே, இது மக்களோடு jaya plus. விளம்பர திமுக ஆட்சியில் நாள்தோறும் மக்கள் எதிர்கொள்ளும் பிரச்சனைகள், இன்னல்களை அலசுவதுடன் தீர்வை நோக்கிய முயற்சிக்காகவும் களமிறங்கியுள்ளோம் நாங்கள். தற்போது இசிஆர் மற்றும் ஓஎம்ஆர் சாலையை இணைக்கும் சென்னை துரைப்பாக்கம் பகுதியில் மழைநீர் வடிகால் பணி மற்றும் குடிநீர் குழாய் பதிப்பதற்கான பணி மெத்தன போக்கில் நடைபெற்று வருவதால் கடுமையான போக்குவரத்து நெரிசல் ஏற்படுகிறது. இதனால் வாகன ஓட்டிகளும் பொதுமக்களும் சந்திக்கும் இன்னல்கள் மற்றும் அதற்கான தீர்வு குறித்து விரிவாக அலச இருக்கிறோம். இதற்காக களத்திலிருந்து இணைகிறார் எமது செய்தியாளர் சந்தோஷ். இசிஆர் ஓஎம்ஆர் சாலையை இணைக்கும் துரைப்பாக்கம் பகுதியில் இருபதற்கும் மேற்பட்ட தெருக்களில் சாலை சேதமடைந்தும் மழைநீர் வடிகால் பணி மற்றும் கால்வாய் பணிகள் தாமதமாவதால் போக்குவரத்து நெரிசல் ஏற்படுகிறது. இதனால் அந்த பகுதியில் கடை வைத்துள்ள வியாபாரிகளின் வாழ்வாதாரம் முற்றிலுமாக பாதிக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பான கூடுதல் விவரங்களோடு எமது செய்தியாளர் சந்தோஷ் இணைப்பில் இருக்கிறார். அவரிடம் விவரங்களை கேட்டு பெறலாம். வணக்கம் சந்தோஷ், தற்போது ஓஎம்ஆர் இசிஆர் சாலையை இணைக்கும் அந்த துரைப்பாக்கம் பகுதியில் இந்த பணியானது எத்தனை காலமாக நடைபெற்று வருகிறது? அந்த பகுதியில் இருக்கக்கூடிய மக்கள் இதனால் என்னென்ன இன்னல்களை சந்தித்து வருகிறார்கள்? இந்த பணியானது எப்போது நிறைவடையும்? அதிகாரிகள் தரப்பில் என்ன சொல்லப்படுகிறது? விவரங்களை பதிவு செய்யுங்கள்.
வணக்கம். மழைக்காலங்களில் சென்னை தலைநகரே மழை மழைநீரால் தத்தளிக்கக்கூடிய நிகழ்வு என்பது வருடம்தோறும் இந்த திமுக ஆட்சியில் இருக்கும்போது வாடிக்கையான ஒன்றாக இருந்து வருகிறது. அதே போலதான் சென்னையினுடைய பல பகுதிகளில் இந்த மழைநீர் வடிகால் பணிகளை முறையாக பணியாளர்கள் செய்வதில்லை என்ற குற்றச்சாட்டையும் பொதுமக்கள் தொடர்ந்து தெரிவித்து வருகின்றனர். அந்த வகையில் தற்போது நாம் பார்த்து கொண்டிருக்கக்கூடிய காட்சி என்பது சென்னை ஓஎம்ஆர் இசிஆர் சாலையை இணைக்கக்கூடிய துரைப்பாக்கம் பகுதியில் தான் தற்போது நாம் இருக்கிறோம். இங்கு இருக்கக்கூடிய பாண்டியன் நகர், அறிஞர் அண்ணா நகர், வாணி நகர் உள்ளிட்ட இருபதற்கும் மேற்பட்ட தெருக்களில் சாலை சேதமடைந்தும் அதே போல மழைநீர் வடிகால் பணிக்காக தோண்டப்பட்ட பள்ளங்கள் மூடப்படாமலும் வாகன ஓட்டிகளுக்கு போக்குவரத்து நெரிசல் ஏற்படுத்தக்கூடிய வகையில்தான் இந்த பகுதி என்பது நிலவி வருகிறது. அது மட்டுமல்லாமல் மழைநீர் வடிகால் பணிகள் ஒரு புறமும், அதே போல மின்சார ஒயர்களை பதிக்கக்கூடிய பணிகளும், குடிநீர் குழாய் வாரியத்தில் இருந்து குடிநீர் வாரியத்தில் இருந்து அந்த கழிவுநீர் கால்வாய்களை அகற்றக்கூடிய பணிகள் என ஒட்டுமொத்த வேலையும் ஒரே நேரத்தில் செய்வதால் இதனை விரைவாக முடிப்பதில்லை என்றும் பொதுமக்கள் பெரும் சிரமத்திற்கு உள்ளாகி வருகின்றனர். இந்த பகுதியில் இருக்கக்கூடிய பொதுமக்களிடமே கேட்போம். அண்ணா வணக்கம். இந்த பகுதியில் நீங்க எத்தனை வருஷமா இருக்கீங்க? எந்த மாதிரி பிரச்சனை இருக்கு?
பதினஞ்சு வருஷம் நான் இந்த ஏரியாவில் இருக்கிறேன். சொல்லுங்க, பதினஞ்சு வருஷமா இருக்கிறேன். இவங்க ஒரு ரெண்டரை மாசமா போடுறேன் போடுறேன்னு ஒரே இது பண்றாங்க. என் பொண்ணு கல்யாணம் வச்சிருக்கேன், ஒன்றும் பண்ண முடியல. என் வீட்டு வாசல் நோண்டி போட்டு ஒன்றும் பண்ண முடியல, என்னால் சமாளிக்க முடியல. ஒன்றும் ரெப்பையும் போட மாட்டாங்க, ஒன்றும் பண்ண மாட்டாங்க. இவங்க என்னதான் பண்ணது, இந்த மாத்தி மாத்தி பண்ணிட்டே இருக்காங்க. வேற என்ன சொன்னா,
தொடர்ச்சியா இந்த பகுதியில மழைநீர் வடிகால் மட்டும் இல்லாம கழிவுநீர் கால்வாய் இருக்கிறதுனால நோய் தொற்று வரக்கூடிய அபாயம் இருக்கு. அது எந்த அளவுக்கு இருக்கு?
அது எல்லா பசங்களுக்கும் பெரியவங்களுக்கு, வயசானவங்களுக்கு, சின்ன பசங்களுக்கு எல்லாம் பாதிப்பாக தான் இருக்குது. உதாரணத்துக்கு என் வீட்டம்மாவுக்கு பாதிப்பாயிடுச்சு. ஒரு மாசமா படுத்து படுத்து தான் இருந்தா.
அதிகாரிகளிடம் புகார் தெரிவிச்சிங்களா? வந்து நடவடிக்கை எல்லாம் எடுக்கிறாங்களா?
வார்டு மெம்பரை பார்த்தவங்க, காவல் நோண்டுறவங்களை பார்த்து சொன்னோம். இந்த வாரம் இந்த வாரம் இந்த வாராங்க பண்ணமுங்கிறாங்க. அவ்வளோ.
எப்போ வந்து இந்த பணி வந்து தொடங்கினாங்க, எப்போ முடிக்கிறதா சொல்லியிருக்காங்க? உங்களிடம் ஏதாவது புகார் தெரிவிச்சிருக்காங்களா?
இந்த முடிக்கிறோம் முடிக்கிறோம்னு சொல்ல முடிக்கிற மாதிரி தெரியல. ரெண்டரை மாசம் ஆச்சு எங்கள் வீட்டை நோண்டி போட்டு ரெண்டரை மாசம் ஆச்சு. என் பொண்ணு கல்யாணம் வச்சிருக்கேன். ஒன்றும் அடிக்க பண்ணணும் இல்லை, மண்ணை போட்டால் முடிஞ்சுன்னா அதுக்கு கேட்க மாட்டாங்க.
இந்த பகுதியை பொறுத்தவரையிலேயே தொடர்ச்சியாக நேரடியாக பார்த்தோம் என்றாலே தெரியும், காட்சியின் வாயிலாக போக்குவரத்து நெரிசல் என்பதும் இந்த பகுதியில் மழைநீர் வடிகால் பணியினால் அதிக அளவு ஏற்பட்டு வருகிறது. நடந்து செல்லக்கூடிய பாதசாரிகளையே கேட்போம். ஐயா வணக்கம். இந்த பணி நடக்கிறதுனால ஒரு வண்டி பாஸ் ஆகிறதுக்கே ரொம்ப கஷ்டப்படக்கூடிய சூழலா இருக்கு. நீங்க நடந்து போறீங்க, எந்த அளவு சிரமமா இருக்குது?
இல்லையா? இப்போ நடக்க முடியல, வேலை செஞ்சு போக முடியல, நைட்டில் போக முடியல, கீழே விழுற மாதிரி இருக்குது. வேறு ஒன்றும் செய்ய முடியல எங்களால். பள்ளம் தண்ணி நிறைய நிற்கிது. வழுக்கி ஆள் போனால் ஆள் ஆள் கை கால் உடஞ்சா போகும்.
தொடர்ச்சியாக இங்கு இருக்கக்கூடிய பொதுமக்கள் மற்றும் வாகன ஓட்டிகள், பாதசாரிகள் படக்கூடிய இன்னல்களையும் நேரடியாக பார்க்க முடிகிறது. வெள்ள சிறப்பு நிதிக்கு தடுப்பு நிதிக்காக தமிழக அரசு நாலாயிரத்தி எழுபது கோடி ரூபாய் செலவீட்டில் சென்னை மாநகரில் ஆயிரம் கிலோமீட்டர் தொலைவிற்கு இந்த மழைநீர் வடிகால் பணிகளை முடிப்பதற்கான பணிகளை தொடங்கி இருப்பதாக வெற்று அறிக்கையின் வாயிலாக மட்டுமே இந்த விளம்பர திமுக அரசு செயல்பட்டு வருகிறது. சென்னையில் தொடங்கப்பட்டிருக்கக்கூடிய மழைநீர் வடிகால் பணிகளில் கிட்டத்தட்ட ஒரு முப்பது நாற்பது சதவீதம் அளவிற்கு கூட முடியவில்லை என்றும் அதிகாரிகள் தரப்பிலிருந்து தெரிவிக்கக்கூடியது மிகவும் அச்சத்தை ஏற்படுத்துகிறது. ஏனென்றால் இந்த முறை பார்த்தோம் என்றால் தென்மேற்கு அந்த பருவமழை, தென்கிழக்கு பருவமழை இதற்கு முன்பாகவே தொடங்கப்பட்டிருக்கக்கூடிய நிலையில் வடகிழக்கு பருவமழைக்கு முன்பாகவே இத்தகைய இந்த மழைநீர் வடிகால் பணியினை முழுவதுமாக நிறைவடைய வேண்டும். குறிப்பாக செப்டம்பர் மாதத்திற்கு முன்பாகவே மழைக்கான வாய்ப்பு அதிக அளவு இருக்கும் என்றும் தெரிவித்திருக்கின்றனர். கோடைக்கால மழை என்பதும் அவ்வப்போது சென்னையில் பெய்து வரக்கூடிய நிலையில் அந்த மழைக்கே சென்னையினுடைய பல்வேறு இடங்களில் இருக்கக்கூடிய சாலைகளில் தொடர்ச்சியாக எந்த ஒரு நடவடிக்கையும் எடுப்பதில்லை, சேதமடைந்திருந்தாலும் அதிகாரிகள் எடுப்பதில்லை என்றும் தெரிவித்திருக்கின்றனர். ஒளிப்பதிவாளர் அஜித் நேரலையில் காட்டி வருவதைப் போலவே நாம் இருக்கக்கூடிய இந்த துரைப்பாக்கம் ஓஎம்ஆர் பகுதியின் சாலைகளில் தொடர்ச்சியாக இந்த நிலை என்பதுதான் நீடித்து வருகிறது. இந்த பகுதியில் மட்டும் பார்த்தோம் என்றால் நீலாங்கரை, அதே போல கொட்டிவாக்கம், அதே போல பார்த்தோம் என்றால் பாலவாக்கம் உள்ளிட்ட பகுதிகளுக்காக நானூத்தி பதினெட்டு கோடி ரூபாய் செலவீட்டில் பாதாள சாக்கடை திட்டப்பணிகளும், அதே போல நீலாங்கரையில் எழுபத்தி ஏழு கோடி ரூபாய் செலவில் குடிநீர் திட்டப்பணிகளும் நடைபெற்று வருகிறது. இந்த பிரதான முக்கிய சாலைகளாக இருக்கக்கூடிய இந்த பகுதியில் தற்போது ஞாயிற்றுக்கிழமை வார விடுமுறை நாட்களிலேயே பொதுமக்கள் வெளியே வருவதற்கு அச்சப்பட்டு வருகின்றனர். ஒளிப்பதிவாளர் நேரலையில் காட்டி வருவதைப் போலவே இந்த கால்வாய் நடக்கக்கூடிய பணிகளில் தண்ணீர் கசிவதால் சாலைகளில் செல்லக்கூடிய பாதசாரிகளும் மிக வேதனையுடன் தான் செல்லக்கூடிய காட்சி என்பதும் தொடர்ச்சியாக நீடித்து வருகிறது.
இந்த பகுதியை பொறுத்தவரையில் பார்த்தோம் என்றால் ஈசிஆரிலிருந்து வரக்கூடியவர்கள் நீலாங்கரை, கொட்டிவாக்கம், பாலவாக்கம் உள்ளிட்ட பகுதியிலிருந்து வருபவர்களும், அதே போல ஓஎம்ஆரை இணைக்கக்கூடிய பெருங்குடி, துரைப்பாக்கம் உள்ளிட்ட சாலைகளை இணைக்கக்கூடிய முக்கிய பிரதான சாலையாக இருப்பதால் இந்த பகுதியில் நடந்து செல்பவர்கள் ஒரு அச்சப்பட்டும், அதே போல மழைநீர் வடிகால் பணிகளால் பல்வேறு இழப்புகள், அதே போல துயரங்கள் என்பதையும் சென்னை மக்கள் சந்தித்து வருகின்றனர். இந்த பகுதியில் வசிக்கக்கூடியவர்கள் அந்த குழந்தைகளை வெளியே அனுப்புவதற்கு கூட அச்சப்பட்டு வெளியே வரக்கூடிய நிலை என்பதுதான் நீடித்து வருகின்றனர் என்றும் தெரிவித்திருக்கின்றனர். அது மட்டுமல்லாமல் பீக் அவர்ஸ் என்று சொல்லக்கூடிய அந்த போக்குவரத்து நெரிசல் மிகு நேரங்களில் இந்த சாலையில் நடக்க முடியாமல் சிரமத்திற்கு உள்ளாகி இருப்பதாகவும் தொடர்ச்சியாக தெரிவித்து வருகின்றனர். நேரலையில் அஜித்குமார் காட்டி வரக்கூடிய அந்த காட்சியை போலவே ஒரு குழந்தை அந்த சேற்று பகுதியிலிருந்து ஒரு தெருவிலிருந்து மற்றொரு பகுதிக்கு செல்லக்கூட ஒரு நடக்க முடியாத நிலை என்பதுதான் தொடர்ச்சியாக நீடித்து வருகிறது. அது மட்டுமல்லாமல் இங்கு இருக்கக்கூடிய இந்த கடை வைத்திருக்கக்கூடிய வியாபாரிகளினுடைய நிலை என்பதும் முக்கியமாக அவர்களுடைய வாழ்வாதாரமும் பாதிக்கப்பட்டிருக்கிறது என்றுதான் சொல்ல முடியும். அருகில் இருக்கக்கூடிய குடியிருப்பு வாசிகளும் மழைக்காலங்களில் சாலை சேரும் சகதியுமாக உள்ளதால் அவசர தேவைக்கு கூட எந்த ஒரு விஷயத்திற்கும் வெளியே வர முடியவில்லை என்றும் தெரிவித்திருக்கின்றனர். தொடர்ச்சியாக பார்த்தோம் என்றால் இந்த பகுதியில் இந்த குடிநீர் குழாய் அமைக்கக்கூடிய பணி, அதே போல மழைநீர் வடிகால் பணி உள்ளிட்ட பணிகள் என்பது அவ்வப்போது அதிகாரிகள் வந்து புகார்கள் என்பது பொதுமக்கள் தெரிவித்தாலும் எந்த ஒரு நடவடிக்கை எடுப்பதில்லை என்றும் தொடர்ச்சியாக தெரிவித்திருக்கின்றனர். வாகனம் ஒன்று மாட்டிக்கொண்டிருப்பதையும் நாம் நேரலையில் தொடர்ச்சியாக பார்த்து வருகிறோம். ஒரு குறுகிய சாலையாக இருக்கக்கூடிய இந்த இடத்தில் மழைநீர் வடிகால் பணியினை விரைவாக முடிக்க வேண்டும். ஆனால் எந்த ஒரு அதிகாரிகளும் வரக்கூடிய அதிகாரிகளிடம் பொதுமக்கள் புகார் அளித்தாலும் இது எங்கள் துறையில் கீழ் வருவதில்லை என்றும் தெரிவிப்பதாக வேதனை என்பதனையும் தெரிவித்திருக்கின்றனர். இந்த மழைநீர், அதாவது நேற்று பெய்த மழையின் காரணமாகவே இங்கு இருக்கக்கூடிய மழைநீரை வெளியேற்றுவதில் சிரமம் இருப்பதாகவும் தெரிவித்திருக்கின்றனர். மேடவாக்கம் இந்த இந்த பகுதி துரைப்பாக்கம் பகுதியிலே பார்த்தோம் என்றால் கால்வாய் பிரச்சனையும் தொடர்ச்சியாக இருக்கக்கூடிய நிலையில் அந்த கால்வாய்களில் இந்த மழைநீரை சேர்க்கக்கூடிய பணியினை செய்வதற்கு கூட அதிகாரிகள் ஆர்வம் காட்டுவதில்லை என்று தெரிவித்திருக்கின்றனர். தொடர்ச்சியாக இங்கு இருக்கக்கூடிய வசித்து வரக்கூடிய பொதுமக்கள், அதாவது இருபது தெருவுக்கும் மேற்பட்டு இந்த பகுதியில் இந்த சாலை என்பதும் இந்த நிலையில் தான் இருக்கிறது. மாநகராட்சி அதிகாரிகளிடம் அதே போல முறையான ஒரு துறை அதிகாரிகளிடம் பொதுமக்கள் வேண்டுகோள் விடுத்தால் கூட எந்த ஒரு பதிலையும் முறையாக தருவதில்லை என்றும் தெரிவித்திருக்கின்றனர். அதிகாரிகளின் அலட்சிய பதிலே இங்கு இருக்கக்கூடியவர்களினுடைய அந்த ஒரு கேள்வியினுடைய பதிலாகவும் இருந்து வருகிறது. அது மட்டுமல்லாமல் இந்த பகுதியில் வசிக்கக்கூடியவர்கள் பல முறை, அதாவது கடந்த வடகிழக்கு பருவமழையின் போதே தொடர்ச்சியாக பல்வேறு இன்னல்களை சந்தித்து வந்த பொதுமக்கள் தற்போது வரையிலுமே இந்த வடகிழக்கு பருவமழை தொடங்கி இருக்கக்கூடிய தொடங்க இருக்கக்கூடிய நிலையில் அதனுடைய அந்த மழைநீர் வடிகாலுக்கான அந்த பணி என்பது இன்னும் நிறைவடையாததால் தொடர்ச்சியாக பொதுமக்கள் வேதனையில் ஆழ்த்தி இருக்கின்றனர் என்றுதான் சொல்ல வேண்டும். குறிப்பாக பார்த்தோம் என்றால் ஓஎம்ஆர் இசிஆர் சாலையை இணைக்கக்கூடிய பகுதி என்பதால் பொதுமக்களினுடைய பயன்பாடு என்பது இந்த சாலையில் அதிக அளவு இருந்து வருகிறது. இருப்பினும் கூட இந்த பகுதியில் அதிகாரிகள் எந்த ஒரு வேலைகளையும் மும்முரமாக செய்வதில்லை என்றும் அரைகுறையாக செய்து வருவதாகவும் தெரிவித்திருக்கின்றனர். மழைக்காலம் நெருங்குவதற்கு முன்பாகவே தமிழக அரசு முன்கூட்டியே மக்களின் முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக எடுக்க வேண்டும். அந்த வகையில் மேம்பால பணிகளை திமுக அரசு கோட்டை விட்டிருந்தாலும் இதுபோன்ற மழைநீர் வடிகால் பணிகளாலும் வருடந்தோறும் பொதுமக்கள் மட்டுமே ஒரு பலியாகி வருகின்றனர் என்றுதான் சொல்ல வேண்டும். விளம்பர திமுக அரசால் கொடுக்கப்படக்கூடிய கான்ட்ராக்டர்களும் இங்கு வந்து நேரடியாக ஆய்வினை மேற்கொள்வதில்லை என்றும் தெரிவித்திருக்கின்றனர். ஆய்வினை மேற்கொண்டால்தான் இந்த எந்த துறைக்கு எத்தனை நாட்கள் ஒதுக்கப்பட்டு இந்த பகுதியில் பணிகள் நிறைவடைய வேண்டும் என்ற திட்டமிடல் என்பதும் சரியாக இல்லை என்றும் பொதுமக்கள் சார்பில் தகவலை தெரிவித்திருப்பதும் குறிப்பிடத்தக்கது.
சந்தோஷ், தற்போது நம் காட்சியின் வாயிலாக பார்க்க முடிகிறது, அந்த சிறு குறுகிய சாலையில் போக்குவரத்து நெரிசலானது ஏற்பட்டிருக்கிறது. விடுமுறை நாளான இன்று இவ்வளவு நெரிசல் ஏற்படக்கூடிய நிலையில் ஓஎம்ஆர் பகுதியில் ஏராளமான ஐடி நிறுவனங்கள் இருக்கக்கூடிய நிலையில் பணி நேரத்தில் இந்த பகுதியில் எந்த அளவுக்கு போக்குவரத்து நெரிசல் ஏற்படும், அந்த பகுதியில் இந்த பணி மெத்தன போக்கோடு நடைபெறுவதற்கான காரணம் என்ன? குறிப்பாக அந்த நிதி வந்து முறையாக ஒதுக்கப்படவில்லையா? அங்க இருக்கக்கூடிய அதிகாரிகள் யாரும் வந்து முறையாக அந்த கண்காணிப்பு பணிகள் ஈடுபடவில்லையா?
நிச்சயமாக நீங்கள் சொல்லுவதே இந்த ஓஎம்ஆர் மற்றும் இசிஆர் சாலைகளை பொறுத்தவரையிலுமே ஐடி தொழில் நிறுவனங்கள் அதிக அளவு காணக்கூடிய நிலையில்தான் இருக்கும். நிறுவனத்தில் பணிபுரியக்கூடிய பணியாளர்கள் இந்த பகுதியை கடக்கும் போதும் மிகவும் சிரமப்பட்டுதான் கடக்கக்கூடிய சூழல் என்பதும் நிலவி வருகிறது. குறிப்பாக தற்போது இந்த கோடை விடுமுறை விடப்பட்டுள்ளதால் பள்ளி கல்லூரிகளுக்கு செல்லக்கூடியவர்கள், பள்ளிக்கு செல்லக்கூடிய குழந்தைகளுக்கு பெரிதளவு பாதிப்பில்லை இருந்தாலும் வீட்டிலிருந்து வெளியே வர முடியாத நிலை என்பதுதான் நீடித்து வருகிறது. குறிப்பாக வீட்டிற்கு வெளியே அவர்களுடைய அந்த கால்வாய் திட்டத்திற்கான அந்த குழாய் பதிப்பதற்கான பணியினை பள்ளங்கள் தோண்டப்பட்டு முறையாக பராமரிப்பதில்லை, அந்த பணியினை நிறைவடையவில்லை என்பது இங்கு இருக்கக்கூடிய வீட்டில் இருக்கக்கூடியவர்களினுடைய கோரிக்கையாகவும் இருந்து வருகிறது. விரைவாக முடிக்க வேண்டும் என்று. அது ஒரு புறம் இருந்தாலும் இந்த கடை வைத்திருக்கக்கூடிய வியாபாரிகள் அவர்களுடைய கடைகளில் நேரடியாக வந்து வாங்க முடியாத நிலை என்பதுதான் நீடித்து வருகிறது. குறிப்பாக பலகையின் மூலமாக தான் நடந்து சென்று கடையை அடைய முடியும் என்ற ஒரு இலக்கு இருக்கும் போது இந்த பகுதியில் மழைநீர் வடிகாலும் கால்வாய் அந்த தண்ணீரும் இரண்டும் கலந்து வருவதாலும் துர்நாற்றம் அதிகம் வீசப்பட்டும் வருகிறது. குழந்தைகள் அதிகம் காணப்படக்கூடிய பகுதி என்பதால் இந்த பகுதியில் நோய் தொற்று பரவக்கூடிய அபாயம் என்பதும் நிலவி வருகிறது. நூத்தி தொண்ணூத்தி மூன்று, தொண்ணூத்தி நான்கு, தொண்ணூத்தி ஐந்தாவது வார்டு உட்பட்ட பகுதிக்கு வரக்கூடியதால் இங்கு இருக்கக்கூடிய கவுன்சிலர்களும் எந்த ஒரு முறையான பதில்களையும் கொடுப்பதில்லை என்று பொதுமக்கள் தெரிவித்திருக்கின்றனர். வேலை நடக்கக்கூடிய பகுதிக்கு மூன்று நான்கு பணியாளர்கள் மட்டுமே தினசரி வந்து வேலை பார்ப்பதாகவும் ஒரு சில நாட்களில் அவர்கள் வராததால் இந்த பணி மெத்தனமாக நடைபெறுவதாகவும் தெரிவித்திருக்கின்றனர். குறிப்பாக சுற்றி இருக்கக்கூடிய அந்த நீலாங்கரை பகுதிக்கு மட்டுமே நூத்தி எழுபத்தி நான்கு கோடி ரூபாய் குடிநீர் பாதாள சாக்கடை திட்ட பணிகளுக்காக நிதி ஒதுக்கப்பட்டிருக்கிறது. அது மட்டுமல்லாமல் எழுபத்தி ஏழு கோடி ரூபாய் குடிநீர் ஒரு குழாய் பதிப்பதற்கான அந்த பணிக்கான செலவு என்பதும் மதிப்பீட்டில் பணிகள் நடைபெற்று வருவதாகவும் தமிழக அரசு சார்பில் இருந்து தகவல்கள் தெரிவித்திருக்கின்றனர். இருந்த போதிலும் மக்களினுடைய வரிப்பணம் வீணடிக்கப்படுவதாகவும் தொடர்ச்சியாக இங்கு இருக்கக்கூடிய பணிகள் எதுவுமே முழுமையாக நிறைவடைவதில்லை, அரைகுறையாக மட்டுமே அதிகாரிகள் வந்து பார்வையிட்டு பணியாளர்கள் செய்கிறார்கள் என்ற குற்றச்சாட்டை என்பதையும் வைத்திருக்கின்றனர். நேரலையில் நாம் jaya plus தொலைக்காட்சியின் வாயிலாக பார்த்தோம் என்றாலே தெரியும், தொடர்ச்சியாக இங்கு இருக்கக்கூடிய மழைநீரை அப்புறப்படுத்தக்கூடிய பணியில் கூட ஈடுபடுவதற்கு ஆட்கள் இல்லை என்றுதான் சொல்ல வேண்டும். மாநகராட்சி அதிகாரிகளிடம், அதாவது புகார் எண்களுக்கு தொலைத்தொடர்பின் மூலமாக பொதுமக்கள் புகார் தெரிவிக்க முற்பட்டாலும் அவர்களுடைய அந்த அழைப்பு என்பது சரியான பதில்கள் என்பதனை அதிகாரிகள் தெரிவிப்பதில்லை என்றும் தெரிவித்திருக்கின்றனர். பணிக்கு வரக்கூடிய அதிகாரிகளிடம் ஆய்வு நடத்தப்படும் போது, அதாவது மூன்று மாதங்களுக்கு முன்பே தொடங்கப்பட்ட இந்த பணியின் போது இரண்டு முறை மட்டுமே இங்கு சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் வந்திருப்பதாக பொதுமக்கள் வேதனை தெரிவிக்கின்றனர். பணியாளர்களிடம் தெரிவித்தாலும் தொடர்ச்சியாக இந்த பகுதியில் இருக்கக்கூடிய மிகவும் ஒரு சூழல் கஷ்டப்பட்டு இந்த சாலையை கடக்கக்கூடிய சூழல் என்பதுதான் நிலவி வருவதாக தெரிவித்து இருக்கிறோம். இந்த பகுதியை பார்த்தோம் என்றாலே தெரியும், இந்த குறுகிய சாலையில் மழைநீர் வடிகால் தண்ணியும் அதே போல கால்வாய் அமைப்பதற்காக தோண்டப்பட்ட பள்ளங்களில் இருந்து வெளியேறக்கூடிய கழிவு நீர் நீரும் தொடர்ச்சியாக ஒன்று கலப்பதால் இங்கு நடந்து வரக்கூடிய பாதசாரிகள் மட்டுமல்லாமல் வாகன ஓட்டிகளும் முற்றிலும் அவர்களுடைய இயல்பு வாதி வாழ்க்கை என்பதும் பாதிக்கப்பட்டிருக்கிறது. நேரத்திற்கு பணிக்கு செல்லவில்லை, அதே போல குழந்தைகளை வெளியே அனுப்ப முடியவில்லை, நோய் அபாயம் ஏற்படும் அச்சம் இருக்கிறது, நடந்து செல்வதற்கு கூட எந்த ஒரு முறையான நடவடிக்கையும் எடுக்கவில்லை என்பது பொதுமக்களினுடைய ஒற்றை கோரிக்கையாகவும் இருந்து வருகிறது. மூன்று மாத காலத்திற்குள் இந்த பணிகளை நிறைவடைய செய்ய வேண்டும். ஆனால் நான்கு மாதங்கள் ஆகியும் எந்த ஒரு பணியையும் முழுமையாக நிறைவடையவில்லை. குறிப்பாக பார்த்தோம் என்றால் முப்பது சதவீத பணிகள் கூட இந்த பகுதியில் நடைபெறவில்லை என்பதுதான் நிசப்தமான ஒரு உண்மையாகவும் இருந்து வருகிறது. ஆட்டோக்கள் அதே போல இருசக்கர வாகனங்கள் அதிகளவு செல்லக்கூடிய இடமாக இருப்பதால் குழிகள், அதாவது மழைநீர் வடிகால் பணி அதே போல கழிவுநீர் கால்வாய் பணி ஒரு புறம் நடந்தாலும் சாலைகள் சரியாக இந்த பகுதியில் போடப்படவில்லை என்பதுதான் பொதுமக்கள் வைக்கக்கூடிய ஒரு முக்கிய குற்றச்சாட்டாக பார்க்கப்பட்டு வருகிறோம். ஒரு அதாவது நூத்தி தொண்ணூத்தி மூன்றாவது வார்டு மட்டுமல்லாமல் நூத்தி தொண்ணூத்தி மூன்று, தொண்ணூத்தி நான்கு, தொண்ணூத்தி ஐந்து ஆகிய மூன்று வார்டுகளுக்கு உட்பட்ட பகுதியில் இருபத்தி ஐந்திற்கும் மேற்பட்ட தெருக்கள் காணப்பட்டிருக்கிறது. நாம் பார்க்க வரக்கூடிய காட்சியை போலேதான் இந்த பகுதியில் வசிக்கக்கூடிய பொதுமக்கள் அவர்களுடைய அந்த தெருவின் சாலையில் கடந்து சென்று எந்த ஒரு அத்தியாவசிய தேவைக்கும் அதே போல வெளியில் செல்வதற்கும் வர வேண்டும் என்ற நிலை என்பதும் நீடித்து வருகிறது. விளம்பர திமுக அரசால் தொடர்ச்சியாக இங்கு நடைபெற்று வரக்கூடிய பணிகளை அதிகாரிகள் முறையாக பணி பார்வையிடவில்லை என்றும் அதே போல பணியாளர்கள் ஒன்றும் இந்த பகுதியில் இருக்கக்கூடியவர்கள் தொடர்ச்சியாக எந்த ஒரு அதிகாரிகளும் முறையான பதில்கள் கொடுப்பதில்லை, பணியாளர்களிடமிருந்து வேலை நடப்பதில்லை என்பது இங்கு இருக்கக்கூடிய பொதுமக்களினுடைய ஒரு குற்றச்சாட்டாகவும் இருந்து வருகிறது. பருவமழை தொடங்குவதற்கு முன்பாகவே தொடர்ச்சியாக இது போன்ற மழைநீர் வடிகால் பணிகளை முறையாக முடிக்காவிட்டால் பொதுமக்கள் வருடந்தோறும் இந்த சிக்கி தவிக்கக்கூடிய மழைநீரால் மீண்டும் இந்த பருவமழைக்கும் பொதுமக்கள் பாதிக்கப்படுவார்கள் என்பதே ஒரு நிசப்தமான உண்மையாகவும் இருந்து வருகிறது. அதே போல பல்வேறு நிபுணர்கள், வல்லுநர் குழுக்கள் என்பது மழைநீர் வடிகால் பணிக்காக பல முன்னெடுப்புகளை முன்னெடுத்து ஆய்வு சமர்ப்பித்தாலும் கூட விளம்பர திமுக அரசால் எந்த ஒரு மழைநீர் வடிகால் பணியையும் முழுமையாக முடியவில்லை முடியவில்லை என்பதுதான் ஒரு சென்னை மாநகராட்சியில் பொதுமக்கள் அவதிப்படக்கூடிய ஒரு நிகழ்வாகவும் இருந்து வருகிறது.
சந்தோஷ், முறைப்படுத்தப்படாத இந்த பாதாள சாக்கடை பணிகளால் வாகன ஓட்டிகள் அதே போல அந்த பகுதியில் வசிக்கக்கூடிய மக்கள் வந்து பாதிக்கப்பட்டு வருவது ஒருபுறம் இருந்தாலும், வணிகர்களும் சிறு வியாபாரிகளும் இந்த முறைப்படுத்தப்படாத இந்த பாதாள சாக்கடை மற்றும் அந்த குடிநீர் வடிகால் பணிகளால் எந்த அளவுக்கு தங்களுடைய வாழ்வாதாரத்தை, வியாபாரத்தை இழந்து பாதிப்படைந்து வருகிறார்கள், அது குறித்தான தகவல்களை பதிவு செய்யுங்கள்.
நிச்சயமாக நீங்கள் கேட்டதைப் போலவே வாகன ஓட்டிகள், பாதசாரிகள் ஒரு புறம் இருந்தாலும் இங்கு கடை வைத்திருக்கக்கூடிய வியாபாரிகளின் ஒரு நிலை என்பது ஒரு ஆழ்ந்த வேதனைக்குரிய ஒரு விதமாக தான் பார்க்கப்பட வேண்டும். குறிப்பாக ஒரு குறுகிய சாலையில் அமைக்கக்கூடிய மழைக்கான மழைநீர் வடிகால் பணி, அதே போல மின்சார ஒயர் பதிக்கக்கூடிய பணிகளை விரைவாக அரசு முடித்தால்தான் பொதுமக்களுக்கான அந்த இயல்பு வாழ்க்கை என்பதும் திரும்பும். ஆனால் தற்போது ஆட்சி நடத்தி வரக்கூடிய விளம்பர திமுக அரசால் எந்த ஒரு பணிகளையுமே விரைவாகவும் முறையாகவும் முடிக்கப்பட முடியவில்லை என்பதுதான் பொதுமக்களினுடைய ஒரு குற்றச்சாட்டாகவும் இருந்து வருகிறது. அந்த வகையில் இங்கு இருக்கக்கூடிய வியாபாரிகள் தங்களுடைய கடைக்கு வரக்கூடிய கஸ்டமர்கள் சுலபமாக வர முடியவில்லை என்றும், அந்த கழிவு நீரை தாண்டி வரக்கூடிய நிலையில் முகம் சுளித்து தங்களது கடைக்கு வருவதாகவும், ஒரு சில வணிகர்கள் இந்த கடைகளை இழுத்து மூடிவிட்டு செல்லக்கூடிய ஒரு நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கிறார்கள் என்றுதான் சொல்ல வேண்டும். அது மட்டுமல்லாமல் சென்னையினுடைய பல்வேறு தெருக்களில் சிறு வியாபாரிகள் அதிக அளவு இருப்பார்கள். குறிப்பாக தள்ளுவண்டியின் மூலமாக தங்களுடைய விற்பனை செய்யக்கூடிய காய்கறிகள், பழங்கள் உள்ளிட்ட பொருட்களை எடுத்து தெருக்களில் இருக்கக்கூடிய வீடுகளுக்கு விற்பனை என்பதும் செய்யப்படுகிறார். ஆனால் இந்த பகுதியில் ஒவ்வொரு தெருக்களிலுமே, அதாவது நாம் முன்பே கூறியிருந்ததை போல இருபதற்கும் மேற்பட்ட தெருக்களினுடைய சாலை என்பது மிகவும் மோசமான நிலையில் தான் இருந்து வருகிறது. இரண்டு முறை சாலைகள் போடப்பட்டாலும் அதனை தரமற்ற முறையில் போடப்படுவதால் மீண்டும் ஒரு சிறு மழைக்கு கூட அந்த சாலை தாங்க முடியாத நிலைதான் நீடித்து வருவதாகவும் அக்கம் பக்கத்தில் இருக்கக்கூடியவர்கள் தெரிவித்திருக்கின்றனர். அந்த வகையில் தங்களுடைய வியாபார நோக்கத்திற்காக வரக்கூடிய சிறு வியாபாரிகள் நிலை என்பதும் முடக்கப்பட்டிருக்கிறது. இந்த சாலைகளில் போடப்பட்டிருக்கக்கூடிய அதாவது தள்ளுவண்டியில் சென்றோம் என்றாலே பார்த்தோம் என்றால் தெரியும், அந்த பகுதியில் மேடு பள்ளமாக இருக்கக்கூடிய அந்த சாலையில் யாரும் இந்த மழை நீரில் கடந்து செல்வதற்கு கூட கஷ்டப்படக்கூடிய நிலை என்பதால் நீடித்து வருகிறது. அதனால் பொதுமக்கள் மட்டுமல்லாமல் வாகன ஓட்டிகள், பாதசாரிகளுடன் வணிகர்களும் இந்த விஷயத்தில் மிகவும் கஷ்டப்பட்டு வருகின்றனர். குறிப்பாக அரசு ஒதுக்கீடு செய்யப்பட்ட அந்த முறையான செலவீட்டு தொகையினை முறையாக செயல்படுத்தி இருந்தால் இது போன்ற பிரச்சனை என்பதும் வந்திருக்காது என்றும் தெரிவித்திருக்கின்றனர். இந்த பகுதியில் மட்டும் பார்த்தோம் என்றால் ஒரு நாள் ஒன்றுக்கு மட்டுமே நான்கு ஐந்து விபத்துகள் நிகழப்படுவதாகவும் தொடர்ச்சியாக தெரிவித்து இருக்கின்றனர். குழியில் மாட்டிக்கொள்ளக்கூடிய வாகனங்களின் டயர்களை இழுப்பதற்குள் இந்த பகுதியில் போக்குவரத்து நெரிசல் என்பது அதிக அளவில் ஏற்படுவதால் வாகன ஓட்டிகள் மட்டுமல்லாமல் நடந்து செல்லக்கூடிய பாதசாரிகளும் பெரும் துயரத்திற்கு உள்ளாகி வருகின்றனர் என்பதே ஒரு இந்த பகுதி மக்கள் சந்திக்கக்கூடிய பெரும் இன்னலாக பார்க்கப்பட்டும் வருகிறது.
களத்திலிருந்து அண்மை தகவல்களை வழங்கியமைக்கு நன்றி சந்தோஷ். துரைப்பாக்கம் பகுதியில் ஓஎம்ஆர் இசிஆர் சாலையை இணைக்கக்கூடிய அந்த பகுதியில் நடைபெற்று இருக்கக்கூடிய அந்த பாதாள சாக்கடை பணிகள், அதே போல மழைநீர் வடிகால் பணிகள், குடிநீர் பணிகள் உள்ளிட்டவை மந்தகதியில் நடைபெற்று வருவதால் அந்த பகுதியில் இருக்கக்கூடிய பொதுமக்களும் வியாபாரிகளும் பாதசாரிகளும் கடும் இன்னல்களை சந்தித்து வருகின்றனர். விளம்பர திமுக அரசு மக்கள் விரோத போக்கில் தொடர்ந்து ஈடுபட்டு வருவது இந்த ஒரு சம்பவத்தின் மூலமாக மீண்டும் ஒரு முறை நிரூபணமாகி இருக்கிறது. அரசு அதிகாரிகள் விரைந்து இந்த பணிகளை முடிவித்து மக்களுடைய பயன்பாட்டிற்கும் மக்கள் இன்னலின்றி அந்த பகுதியை கடந்து செல்வதற்கும் வழிவகை செய்ய வேண்டும். jaya plus செய்தியின் வாயிலாக இந்த ஒரு நிறையை நாம் மக்களுக்கு எடுத்துரைத்திருக்கிறோம். நிச்சயம் இது ஒரு நல்ல தீர்வை எட்டும் என்று நம்புகிறோம். மற்றும் ஒரு மக்களுடன் jaya plus நிகழ்ச்சியில் சந்திப்போம். வணக்கம்.